ஆறுமுகம் மானபொருள் நீயருள ஆதிபராசக்தி சிவப்பரம்பொருளே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் அஃதொரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்தது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. திருச்சிற்றம்பலம். விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் இன்றைய தலைப்பு நம் வாழ்க்கையில் எப்படி விழிப்புணர்வாக இருத்தல், எப்படி நாம் வாழ்தல், நம்முடைய தடை என்ன, நம்முடைய பிரச்சனை என்ன, நமக்கு வரக்கூடிய துன்பம் என்ன, நாம் இதிலிருந்து எப்படி தப்பித்து கொள்வது, எப்படியெல்லாம் வாழ்வை நாம் செதுக்கிக் கொள்வது என்பது போன்ற அனுபவபூர்வமான விஷயங்களை உங்களோடு சொல்ல போகிறேன். இதில் மெயின் ஹைலைட்டே கர்மாஸ். ஒரு பிறவியில் என்ன தப்பு பண்ணீங்க, அது எந்த வீட்டில் இருக்குது, அதனால் அது என்ன துன்பத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனால் பொதுவாக விருச்சிக ராசி விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு ஏழரை சனி, அட்டம சனி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி விஷயங்களில் பொறுத்தளவில் இருந்தாலும் கூட அவங்கள போய் கேட்டால் 1 கோடி பேருக்கு ஒரு 100 பேர் தான் நல்லா இருக்குங்கிறான். மற்றவன் எல்லாரும் சிரமத்தை தான் சந்திக்கிறான். எதுவுமே எங்களுக்கு நல்லது நடக்கலை. ஏய் ஏழரை சனி எங்களுக்கு எல்லா நாளும், அட்டம சனி எல்லா நாளும், ஆனால் போங்கடாகிறது உங்களுக்கு நாங்கள் படுற வேதனை கசக்கி புளியுது. இதற்கு காரணம் சொன்னோம்னா கேட்கிறவர்களுக்காக அடியேன் பணிந்து சொல்கிறேன். பொதுவாக ஒரு மனிதனுடைய முன்ஜென்ம வினைகள், முன் செய்த பாவங்கள், தீமைகள், இதில் எல்லாத்துக்குமே 12 ராசிக்காரங்களுக்கு விருச்சிக ராசி அவர்களுக்கு எந்த வீடாக வருதோ அதுதான் சிரமத்தை கொடுக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்க சொந்த அந்த வீடே பாவ மூட்டையாக இருந்தால் என்ன அர்த்தம்? அந்த வீடே பாவ மூட்டையாகவும் பாவ களஞ்சியமாகவும் தடை தாமதங்கள் இப்படிலாம் இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க? வாழ்க்கையே வெறுத்துருவான், நொந்து போயிடுவான். 3 மார்க்கில் குரூப் ஸ்டடியில் போச்சு, எனக்கு கீழே இருக்கவே போயிட்டான், நான் அப்படியே இருக்கேன். அப்படியே நொந்து போய் அப்படியே எத்தோ வாழ்ந்தாகணுமேனு வாழ்கிறார்கள். இவர்களுக்கு என்னுடைய நான் உங்களை வருத்தமெல்லாம் பதிவு செய்ய மாட்டேன். என்னால் முடிந்தது, நான் கற்றுக்கொண்டதை இறைவன் அகத்தியரை பணிந்து, லோபாமுத்ரா தேவியை பணிந்து, வசிஷ்டர் அருந்ததி தேவியை பணிந்து, கரூர் அலங்காரவள்ளி சௌந்தரிய நாயகி அம்பிகா சமேத நித்திய கல்யாண பசுபதீஸ்வரரை இருக பாதத்தை பற்றி கொண்டு காமதேனுவினுடைய அருளாசி உங்களுக்கு வேண்டும். உங்கள் வீட்டில் காமதேனுவினுடைய படம் அவசியம் இருக்கணும்.
காமதேனுவினுடைய படம் அவசியம் இருக்கணும். அதுபோல் நதிக்கரையில் சித்தர்கள் மகான்கள் தபசு பண்ண இடத்திற்கு நீங்கள் போய் வர போய் வர வாழ்க்கையில் வெற்றி. ராமேஸ்வரம், திருச்செந்தூர் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ 3 மாதத்துக்கு ஒரு முறையோ வருடத்திற்கு ஒரு முறையோ சென்று வந்தால், அந்த உருவ படங்களை நீங்கள் வைத்திருந்தால், விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த உருவப்படம் போட்டோவை வைத்திருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். சராசரி உயரம், ஒல்லியமான தேகம், ஆனாலும் சதைப்பற்று உள்ளவராக, அகலமான நெற்றி, உயர்ந்த புருவம், வட்டமான முகம். வாழ்க்கையில் நீங்கள் முதல்ல கேலியாகவும் கிண்டலாகவும் பேசுறதை நிறுத்தினா தான் ஜெயிக்க முடியும். கேலியாகவும் கிண்டலாகவும் பேசுவீங்க, இல்லைன்னு மறுக்க முடியாது. கேலியாகவும் கிண்டலாகவும் உங்கள் சுவாபமே உங்களுடைய குணமே உங்களுக்கு சத்துரு. இதை நான் பேசும்போது உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறேன். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய உடல் கூறு, உள்ளம் கூறு, மனம் இவைகளின் வாயிலாக உங்களுடைய கேரக்டரைசேஷனை நீங்கள் சாந்தமாக திருத்திக் கொள்ள வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தியினுடைய டாலர் ஒன்று கழுத்தில் இருக்கணும். குரு பகவானை கொஞ்ச வேண்டும். சைவ பதார்த்தங்களுக்குள் உள்ளே வருகிற பொழுது வாழ்க்கையில் எப்படியும் பிடிச்சி மேலே வந்துடலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகாலட்சுமியினுடைய ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். தாரித்திரிய துக்க தகன சிவ மகா ஸ்தோத்திரம்னு ஒன்று இருக்கு. விஸ்வேஸ்வராய நரகார்ணவதாரணாய கர்ணாமிருதாய சசிசேகரதாரணாய கற்பூரகாந்தி தவலாய ஜடாதராய தாரித்ர துக்க தகனாய நம சிவாய. இந்த ஸ்லோகம் ஒரு 10 ஸ்லோகம் இருக்கும். வசிஷ்டர் கேசட்டில் போட்டு கேட்டு டெய்லி காலையிலையும் மதியானம் சாயங்காலம் உண்ணும்போது இதை கேட்டுட்டு இறைவனுக்கு ஒரு இலையை வச்சு தீர்த்த விட்டுட்டு நீங்கள் இதை பூஜை பண்ணீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லா காலமும் நல்லா இருக்கலாம். இதை நான் ப்ராக்டிக்கலாக நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை வருது, அதே நேரம் என்ன வருது அப்படின்னா அசிங்க அவமானங்களில் பிரச்சனை வருது, சந்தோஷமாத்துலேயும் பிரச்சனை இருக்குது. இப்படிப்பட்ட எதுலேயும் ஆதாயத்தோடு எதிர்பார்க்கக்கூடிய குணம், எதையும் திறம்பட செய்து முடிக்கக்கூடிய குணம், கேளிக்கைகளிலையும் விளையாட்டிலும் ஆர்வம் உள்ளவர், உணர்ச்சி வசப்படக்கூடியவர், பிறர் செய்யக்கூடிய தவறுகளை கூச்சமே இல்லாமல் பயமே இல்லாமல் சுட்டி காட்டக்கூடியவர். இதைத்தான் நீங்கள் நிறுத்தணும். ஏன்னா விருச்சிக ராசி உங்களுக்கு கர்மா போன பல பல பிறவிகளுடைய மூட்டைகள்லாம் அங்கே தான் இருக்கு. அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக லக்கணக்காரர்கள் என்றைக்குமே தங்களுடைய வாழ்க்கையில் சூது மனப்பான்மை நோட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக லக்கணக்காரர்கள் சூது மனப்பான்மை என்ன குணத்தை தவிர்த்திடணும். விருச்சிக லக்கணக்காரர்களிடத்தில் யாராவது அந்த தொழில் செய், அந்த உத்தியோகத்திற்கு செல், இந்த உத்தியோகத்திற்கு செல் என்று யாராவது சொன்னார்கள் என்றால் அவர்கள் சொல்வதை கேட்டு நீங்கள் செய்யக்கூடாது. மற்றவர்கள் சொல்வதை கேட்காமல் சுயநலமாக சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் அருமை விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரர்கள் ஐயா, உணர்ச்சியின் ஆழ்ந்த தட்டத்தில் இருந்து, ஏன்னா கிட்டத்தட்ட நான் வீடியோலாம் போட்டால் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த பலனும் வர்றதே இல்லை, நல்லதே நடக்க மாட்டேங்குது. 100ல் 1 2 நல்லா இருக்குது, அப்படி ஒன்றும் நாங்கள் மோசம் இல்லைங்கிறவர்கள் கடந்து செல்லலாம். ஆனால் வண்டி வண்டியான கஷ்டங்கள், வழி வழியான கஷ்டங்கள், இவர்கள் எல்லாருக்கும் தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடியது. இவர்களுக்கு எங்கேருந்து பிரச்சனை வருது? அடுத்தவனே வந்து கெடுத்து விட்டு போயிடுவான். அதனால் சுயத்தை சோதித்து, சுயத்தை அறிந்து, சுயத்துள் திளைத்து சுயமாகவே இவர்கள் இருக்கணும். இவர்களுக்கு அப்படி மாதிரி இருந்தால் என்னாகும் அப்படின்னு கேட்டால், முருகப்பெருமான் சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமான் அந்த சஷ்டி திதி அன்னைக்கு முருக விரதம் இருந்து முருகப்பெருமான் கோயில்களுக்கு போய் அர்ச்சனை பண்ண, அபிஷேகம் பண்ண, ஆராதனை பண்ண, தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 பேருக்கு கரும்பு சர்க்கரையும் பொட்டுக்கொள்ளையும் கொடுத்து 2 முட்டாயை வாங்கி இனிப்பு கொடுத்துட்டு வர இவர்கள் வாழ்க்கையில் அப்படியே மேலே வரலாம்.
நட்பு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆமாம், இதை செய் நல்லா வந்துடுவேன் எவன் ஐடியா கொடுத்தார். அப்போ நான் சொல்கிறது இப்போ நீங்கள் கூட தான் சொல்கிறீங்க, இப்படி செய்யுங்கிறீங்க, நான் கேட்குறதா? இந்த சந்தேகம் வரும்ல. இது சாஸ்திரம். ஒரு மனிதனை மாதா பிதா குரு தெய்வம். நான் ஏன் உங்களுக்கு ஒரு குருவாக இருந்து உங்கள் வாழ்வின் வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு கடந்த கால கர்ம வினைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு நான் ஏன் உதவக்கூடாது என்கிற பிரபஞ்சத்தின் தர்மத்திலிருந்து இதை நான் சொல்கிறேன். எல்லாரும் இதை கேட்கணும். அடுத்தவன் இதை படி அதை படி அங்கே போ இதை போன்னு சொன்னால் கேட்கக்கூடாது. குருவடிவாகி குவளையம் தண்டில் திருவடி வைத்து திறம் எது பொருள் என அப்படி இருந்தால் பாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கருளி கோடா ஆயுதத்தால் கொடுவினை களைந்தே. எல்லாரும் விநாயகரை பிடிச்சுக்கணும். எல்லாரும் விநாயகரை இருக்க பிடிச்சிக்கணும். இருக்க பிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னுங்கிற எதில் கவனமாக இருக்கணும். உடம்பை யோகப்பியாசம் பண்ணணும். உடம்பை யோகப்பியாசமாக வச்சுக்கணும். தேக சுகத்திற்கு குறிப்பிட்டதாக இருக்கணும். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. தேக சுகத்துக்கு அப்படியே படுத்து தூங்குறதுலாம் இருக்கக்கூடாது. உங்களுடைய உடலை பாதுகாத்து கொள்ளணும். உங்கள் தலையை பாதுகாத்து கொள்ளணும். உங்கள் வயிறை பாதுகாத்து கொள்ளணும். உலக விஷயங்களை ரொம்ப கவனமாக கவனிக்கணும். உங்களை கௌரவமாக வச்சிருக்கிற இடத்துல கவனமாக இருக்கணும். சொந்த பந்தங்களில் உங்களை பூரா பாராட்டுவாங்க, அதில் கவனமாக இருக்கணும். தொழிலில் கவனம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ரட்சிப்புத்தன்மையிலும் கவனமாக இருக்கணும். ஆமாம், அதுபோல் உங்கள் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்கள் ஆரோக்கியம் நிறைய குறைவு வரும். பலத்திலையும் குறையும். உங்கள் குணமும் மாறாமல் பார்த்துக்கணும். அதே போல் ஒரு காரியம் ஆரம்பமாகும் போது விநாயகர் வழிபாடு, தெய்வ வழிபாடு தேவை, ஆலய வழிபாடு தேவை, விரதங்கள் தேவை. உங்களுடைய நினைப்பில் நெகட்டிவ் வரக்கூடாது. சுபமான வார்த்தைகளை அழகாக பேசணும், சந்தோஷமாக இருக்கணும். அதே போல் ஜாதி குறித்து குலம் குறித்து பேசக்கூடாது. அதே போல் மனதில் கிளேசம் வரக்கூடாது. ஆச்சாரத்தில் ஒழுக்க குறைபாடு வரக்கூடாது. இது மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கவனமாக இருந்துட்டிங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. அதனால் விருச்சிக லக்கணம் பொறுத்தளவில் அதுபோல் பூர்வ புண்ணிய குழந்தைகள் வகைகளிலேயும் அவர்களை அன்பாக அனுசரணையாக நடந்துக்கணும். அவங்கக்கிட்ட வெறுப்புணர்வை காட்டக்கூடாது. அதே போல் உங்களுடைய ஜாதகத்தின்படி விருச்சிக லக்கணக்காரர்கள் அவர்கள் எந்த மாதிரியான பணி செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய சகோதர சகோதரர்கள் தாய்க்கு பணிவிடை செய்யணும். தாயை கேலி கிண்டல் பரிகாசம் பண்ணக்கூடாது. அம்மாவை எடுத்தறிந்து பேசக்கூடாது. மதிப்பாக நடத்தணும். நீ போவான்லாம் பேசக்கூடாது. சகோதர சகோதரிகளிலையும் கோல் சொல்லக்கூடாது. அவங்கள துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. அதே போல் உங்களுடைய வெற்றி எங்கே இருக்குது அப்படின்னால், உங்கள் உடலில் அசதியான பாகத்தில் திடீர் அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா, உங்களுக்கு வெற்றி நல்ல செய்திகள்லாம் வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, புதன்கிழமை அன்றைக்கி விரதம் இருந்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை கேட்கணும். அதெல்லாம் பண்ணணும். அதனால் உங்களுக்கு எழுத்து செய்தி தகவல் தொழில்நுட்பம் வகைகளில் நிறைய பிரேக் வரும். நிறைய புஸ்தகம், டாக்குமெண்ட், நல்ல பழைய புஸ்தகம் வாங்க வைங்க. முக்கியமான 2 பக்கம் இருக்காது. கேள்வியே எக்ஸாம்பிள் அந்த 2 பக்கத்தில் உள்ள கேள்வியை தான் கேட்பான். மறைந்திரு பக்கங்கள். ஸோ அசால்ட்டு தனம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு முயற்சி பண்ணுங்கள். ஐயா உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.